வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து சந்திரன் கூட கேது இணைவு கொண்ட நபர்கள், அவங்களோட பொதுவான குணங்கள், அவங்க என்னென்ன மந்த்ரா சொல்லலாம் அப்படிங்கிறது தான். அப்போ இன்னைக்கு வந்து சந்திரன் கூட கேது இணைவு கொண்ட நபர் வந்து தனிமை விரும்புபவராக இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்ப பப்ளிக்லியில் கனெக்ட் ஆக மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்காது, அதாவது ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்காது. ஓகேங்களா? அப்போ இவங்களுக்குள்ள வந்து இது பண்ணணுமா அது பண்ணணுமா அப்படின்னா ஒரு மல்டிபிள் சாய்ஸஸ் வந்து இவங்களுக்கு உருவாகும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அவங்க தடுமாறுவாங்க. இவங்களுக்கு முடியும், ஆனால் இவங்களோட சுய நம்பிக்கை இவங்களுக்கு இருக்காது. இப்போ சுய நம்பிக்கையே வந்து இவங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வந்து அதிகப்படுத்தணும். ஓகேங்களா? அதுக்கான பயிற்சிகள் வந்து சிறு வயதிலிருந்தே கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும் இந்த தன்மை இருக்கும்போது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு கூட்டத்தோடு இருப்பாங்கன்னா அந்த பப்ளிக்கை ஃபேஸ் பண்ணுறக்கு ஒரு பயம், ஒரு ஹெசிடேஷன் இருக்கும் இது மாதிரி இருக்கிற நபர்களுக்கு. அப்புறம் அதே மாதிரி இவங்களுக்கு சந்திரன் கூட கேதுன்னு சொன்னாலும் நல்ல ஞானம் மிக்க நபர். ஓகேங்களா? நல்ல ஞானம், நல்ல ஒரு பகுத்தறிவு, இதெல்லாமே இவங்களுக்கு உண்டு. ஹை ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதிகமான மனக்கவலை. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சோம்பல் தன்மை இவங்களுக்கு இருக்கும். படிக்கிற வயதில், அதாவது ஒரு 18 வயசுலேருந்து 22 வயசுன்னு நினச்சிக்கோங்க, பெண் குழந்தைகளை எல்லாம் மிக கவனமாக பார்த்துக்கணும். இந்த இணைவு இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய வந்து ஒரு கைடன்ஸு அம்மா அப்பா கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்போவுமே அவங்கள பாராட்டிகிட்டே இருக்கணும். உன்னால் முடியும், உன்னால் முடியும்னு ஒரு ஆள் வந்து பின்னாடியிலேருந்து ஒரு ஆள் வந்து ஊக்குவித்துட்டே இருக்கணும் அவங்கள. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களோட வாழ்க்கை சிறப்பு. சன்னியாசிக, யோகிக இவங்களுக்கெல்லாம் இந்த தன்மை வந்து சிறப்பு. இந்த இணைவு வந்து சிறப்பை கொடுக்கும். ஏனென்றால் இவங்க வந்து ஒரு டிட்டாச்சு லைஃப் ஆயிரும். இவங்களுக்கு அட்டாச்மெண்ட் கிடையாது. ஓகேங்களா? இவங்க ஒரு எல்லாத்துலேருந்தும் இவங்க வெளியே வர்றதுக்கு நினச்சிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? பணம் இருந்தாலும், பணம் நிறைய இருக்குது, ஆனாலும் அவங்களுக்கு பணத்து கூடயோ இல்லை பொருள் பற்றோ எதுவுமே இருக்காது. இவங்க வந்து சுயமாகவே அதிலிருந்து வெளியே வர பார்த்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இணைவு வந்து ஹைலி இன்ட்யூஷன் பவர் ஒரு ஆளுக்கு கொடுக்கும். சப்கான்ஷியஸ் பவர் உங்களுக்கு கொடுக்கும். சப்கான்ஷியஸ் வந்து உங்கள் கூட உங்களோட மனமே பேச ஆரம்பிக்கும். நீ இப்படி பண்ணு, நீ இப்படி பண்ணுன்னு உங்களுக்குள்ள வந்து பேச ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து ஒரு ஃபேமிலியில் இந்த நபர் இருக்காங்கன்னா நாளைக்கு இது நடக்குதுப்பா அப்படின்னு முன்னாடியே சொல்கிற ஆளுங்க. ஓகேங்களா? முன்னாடியே அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அது மாதிரி இருக்கிற உள்ளுணர்வுகள் இவங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
விலங்குகளிடமெல்லாம் பேசுறது, அதாவது அவங்களோட பாஷை இவங்களுக்கு புரிய வரும். எதுவுமே வந்து occult science or occult knowledge அந்த மாதிரி இருக்கிற தன்மைகள் இவங்களுக்கு புரிய வரும். புரியாத விஷயங்கள் புரிய வர்றது, தெரியாத விஷயங்கள் கண்ணுக்கு தெரியறது, அந்த மாதிரி அமானுஷம், ஹீலிங் பவர், அதே மாதிரி ஹிப்னோட்டிசம். இவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் இருக்கும் சில நபர்களுக்கு. அதே மாதிரி தனியாக பேசும் நபர், விலங்குகளிடம் பேசும் நபர், அதே மாதிரி அமானுஷம் தொடர்பு இருக்கும், கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் தெரிய வர்றது, பணப்பற்று எல்லா பற்றும் வந்து துறந்து ஒரு சன்னியாசி, ஒரு துறவி, ஹை ஸ்பிரிச்சுவல் நாலேஜுக்கு போகிறது, ரிசர்ச்சர், ஏதாவது ஒரு ஃபீல்டில் ரிசர்ச்சர், அஸ்ட்ராலஜி, இதெல்லாமே கை வர்றது, கை கொடுக்கறது, இதெல்லாம் இவங்களுக்கு தான். வந்து ஒரு மனிதனை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்க எந்த மாதிரின்னு முன்கூட்டியே உணரும் தன்மை இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, அதே மாதிரி வந்து சைக்காலஜிக்கல் டாக்டர்ஸ், இவங்களுக்கு இது வந்து இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் Chandran with Ketu ஆகும்போது இந்த மாதிரி ஒரு தன்மை இவங்களுக்கு வரும். ஹீலர்ஸ், மந்த்ரா, தந்திரா, யோகா, ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி டெலிபதி, அதே மாதிரி ஆத்மாக்களிடம் பேசுறது, இதெல்லாமே வந்து புரியறது, அவங்களிடம் பேசி வந்து புரியறது, ஓகேங்களா? ஒரு விதமான அமானுஷ சக்தி கலந்திருக்கிறது. இதெல்லாமே வந்து சந்திரன் கூட கேது ஹை ஸ்பிரிச்சுவல் நேச்சர். சந்திரன் கூட கேது இணைவு கொண்ட குழந்தைகள் ஓட்டிசம், அதே மாதிரி ADHD, attention deficit and hyper activity disorder, அதே மாதிரி சிசோஃப்ரெனிக் டிசீசஸ், மனநோய்கள், இதெல்லாமே நம்ம வந்து வராமல் தடுக்கணும், ஓகேங்களா? இந்த குழந்தைகளுக்கு அப்போ வந்து மன பாதிப்பங்க உண்டாகும். அதே மாதிரி அவங்கள லான்லினஸ்ஸாக கொண்டு போகாதீங்க. எப்போவுமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, எப்போவுமே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு ஹோபி, இதையெல்லாம் வளர்த்தி எடுத்துக்கணும். பேரண்ட்ஸு ஏதாவது ஒரு கைடன்ஸ் எப்போவுமே கொடுக்கணும். இவங்களை தனிமையில் விடக்கூடாது. நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை செலக்ட் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். போதை பழக்கத்துக்கு மெயினாக அடிமையாகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஒன்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா அடிமையாயிருவாங்க. இதே மாதிரி தான் சந்திரன் கூட ராகுவும். மூகாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது, சிறப்பு கொடுக்கும். இந்த மாதிரி நபர் சந்திரன் கூட ராகுவாக இருந்தாலும் சரி, சந்திரன் கூட கேதுவாக இருந்தாலும் சரி, மூகாம்பிகை போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அது மாதிரி ஐம் ஓம் இந்த மந்திரங்கள் எல்லாம் வந்து, அதாவது இந்த சீடு பீஜா அக்ஷரங்கள் நம்ம உச்சரிக்கும் போது அவங்களுக்கு பிரெயினில் பிரெயின் எல்லாம் வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அவங்களோட பலவிதமான தாக்கங்கள்லேருந்து அவங்களுக்கு விடுபட முடியும். யோகா, மெடிடேஷன் இதெல்லாமே இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஒரு டிசிப்ளின்டு லைஃப் இது இருக்கணும். அதுக்காக எல்லா ஹோபியும் அவங்கள திணிச்சிருக்கக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பேரண்ட்ஸ் தான் செலக்ட் பண்ணணும். இப்போவே வந்து 2 வயசு குழந்தையிலேருந்தே வந்து இப்போ வந்து எல்லா விதமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிலையும் கொண்டு போய் விடுறது அதெல்லாம் வேண்டாம். அந்த குழந்தை வளர வளர அந்த குழந்தை கூட ஒரு ஆள் வேணும் அவங்களுக்கு ஒரு கைடன்ஸுக்கு. இவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு கைடன்ஸாக பின்னாடி யாராவது இருக்கணும் சப்போர்ட்டுக்கு எப்போவுமே லைஃப் லாங். இவங்களோட மனசில் இருக்கிற கவலைகளை கொட்டி தீக்கிறதுக்கு ஒரு ஆள் கூட ஃப்ரெண்டாக இருக்கணும். ஓகேங்களா? அது பேரண்ட்டாக கூட இருக்கலாம். பேரண்ட்ஸ் வந்து அப்போ சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அது கொடுத்து வளர்த்தணும். அதே மாதிரி அவங்கள திணிக்கக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் அவங்கள திணிக்கக்கூடாது. அவங்களுக்கு 100% சப்போர்ட் கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களிடம் ஒரு சைல்டாக நீங்கள் இருங்க, அவங்களிடம் ஒரு ஃப்ரெண்டாக இருங்க, not as a parent. அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அவங்க உங்கள் கூட ஓப்பனாக எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணிப்பாங்க.